ரோட்ல மனநல சரியில்லாம இருக்கக்கூடிய ஒருத்தரை பார்த்த ஒரு சீடன் தன்னுடைய குருகுலத்துக்கு அவரை அழைச்சுக்கிட்டு வராரு. குரு கிட்ட சொல்றாரு, குருவே, இவரை பார்க்க ரொம்ப பாவமா இருக்கு, அதனாலதான் நான் இங்க கூட்டிட்டு வந்தேன், இவருக்கு தங்க ஏதாவது இடம் கிடைக்குமா அப்படின்னு அந்த சீடன் கேக்குறாரு. அதுக்கு அந்த குரு, இல்லப்பா, நீ அவரை எங்க ஓரத்துல தங்க வச்சுக்கோ, சாப்பாடு வேணாலும் கொடுத்துக்கோ, ஆனா அவர்கிட்ட யாரு எதுவும் பேசக்கூடாது, எந்த ஒரு வம்பு தும்புக்கும் போக கூடாது, அவர் என்ன பண்ணாலும் அதுக்கு யாரு எந்த ஒரு ரியாக்ஷனும் காட்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே அதுக்கு அந்த சீடன், சரி குருவே, நான் அந்த மாதிரியே செய்யறேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு மனநல நோயாளிய பக்கத்துல ஒரு அறைக்கு முன்னாடி வச்சுட்டு அவர் சாப்பாடும் கொடுத்துட்டு போயிடுறாரு. ஆனா அந்த பெரியவரோ போறவங்க வர்றவங்களை ஏசுறது, பத்தாக்குறைக்கு கற்களை எடுத்து மத்தவங்க மேல எரியறது, அந்த மாதிரியே ரொம்ப நாள் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா அங்க இருக்கிற யாருமே எந்த ஒரு பதிலுமே சொல்லல, யாருமே எந்த ஒரு கோபமும் படல, எதுக்குமே ரியாக்டும் பண்ணல. இத பாத்துக்கிட்டே இருந்த அந்த மனநல சரியில்லாதவருக்கு ஒரு விதத்துல போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவரே ரொம்ப அமைதியாயிட்டாரு. அமைதியாகி அந்த குரு குருகுலத்துல இருக்கக்கூடிய குரு கிட்டயே போயிட்டு, எனக்கு ஏதாவது சொல்லித்தாங்களே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அமைதியா கேட்டாரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம ஒருத்தங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலயும் ரியாக்ட் பண்ணலன்னா அந்த ஒரு விஷயம் பெருசாகாது. யாராவது ஒருத்தவங்க உங்ககிட்ட வந்து சண்டை போட்டாங்கன்னா அதுக்கு நீங்க ரியாக்ட் பண்ணலன்னா அந்த ஒரு சண்டை பெருசாகாது, அது அந்த ஒரு சண்டை அப்படியே முடிஞ்சிரும். இதே விஷயம்தான் எல்லாத்துக்கும் பொருந்தும்.